ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் குக்கிங் வீடியோ முடிச்சுட்டு மீதி வீடியோ போடுறதுக்குள்ளே எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுனால ஹாஸ்பிட்டலில் வந்து இன்றைக்கி நான் அட்மிட் ஆகியிருக்கேன். இதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிருக்கேன். அதனால பாதி வீடியோ தான் இருக்கும். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணி ஆகுது. இந்த அடை தோசை அடைக்கு அரைச்ச மாவு தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு பிடி தேங்காய் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு, ஒரு கொட்டை புளி வச்சு அரைச்சிக்கலாம். பூண்டு, புளி ஒரு துண்டு, அப்புறம் கொஞ்சமாக உப்பு. சட்னி கொஞ்சமாக தான் அரைக்கிறோம் இல்லையா, கல் உப்பு கொஞ்சம். அவ்வளோ. இதை அரைச்சிடலாம். சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அதுக்குள்ளே இங்கே தோசை வச்சுக்கலாம். நல்லா மெல்லிசாக ஊற்றினா நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பருப்படை தோசை எனக்கு வேணாம், சட்னிலாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா சரின்னு கொஞ்சம் சட்னி அரைச்சிட்டேன். இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிப்போம். இங்கே வந்து பாருங்கள், நம்மளோட சட்னி நல்லா பச்சை பச்சையாக எல்லாமே வச்சு அரைச்சிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ வந்து தோசை ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ வந்து சூப்பரான பருப்படை தோசை ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு கூட வந்து நம்ம சட்னி தான் இன்றைக்கி. சூப்பரான எல்லாம் பச்சையாக வச்சு அரைச்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து ரெண்டு தேங்காய் உடச்சி எடுத்து வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா ஒரு அரை முடி தேங்காய் இதில் போட்டிருக்கேன். இதையும் திருவி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இவ்வளோ நேரம் அதான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். தோசை சுட்டுக்கிட்டு சட்னி அரைச்சிக்கிட்டு இது செய்துட்டு இருந்தேன். இப்போ நம்மள பருப்படை தோசை கூட வந்து இந்த சட்னி சொன்னேன் பார்த்தீங்களா, தேங்காய் ஒரு பிடி, புதினா கொஞ்சோண்டு, கொத்தமல்லி கொஞ்சோண்டு, கருவேப்பிலை ஒரு ரெண்டு இனுக்கு, ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு கொட்டை புளி, ஒரு துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சு அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. சாப்பிட்லாம். இதுக்கே ஆறி போச்சு. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னது, பெருசாக இருந்தால் ஒன்றே போகிறோம். ஏன்னா ஒரு ரெண்டு ஆள் சாப்பிட்டாலும் சட்னி தான் பண்ணி. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த கடலை பார்த்தீங்கன்னா நான் வந்து முந்தா நேற்று நைட்டு ஊற வச்சது. இப்போ நேற்று எதுவும் செய்ய முடியலன்னு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். முந்தா நேற்று கூட அதுக்கு முந்தின நாள் ரெண்டு நாள் ஆகுது. ஃப்ரீசரில் தான் வச்சுருந்தேன் ஊற வச்சு கடலை. ஒன்றும் ஆகாது, ஃப்ரீசரில் வச்சுட்டோமா. இப்போ இதை தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வேக வச்சு போகிறோம். இப்போ இதுக்கு சின்ன குக்கர் போட்டு அதுக்குள்ளே போட்டுடலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு, மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு அஞ்சாறு ஆறு விசில் கூட வரட்டும், இல்லை ஏழு கூட வந்தால் கூட நல்லது தான். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஃப்ரீசரில் எப்போ வேணுமோ எடுத்து சட்னி செஞ்சுக்கலாம். அந்நேரத்துக்கு ஊற வைக்க முடியாததுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பயிர் இருந்தால் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஏதாவது ரெண்டு பயிர் ஃப்ரீசரில் வைக்கணும் ஆனால் கண்டிப்பாக. இப்போ ஒரு ஆறு ஏழு விசில் வரட்டும். தேங்காய் திருவிடலாம். பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவிட்டேன். ஒரு அரை முடிக்கு முக்கால் முடி தான் திருவிட்டேன். கொஞ்ச நாளைக்கு வர ஃப்ரீசரில் நம்ம வச்சிடலாம். கண்டிப்பாக ஃப்ரீசரில் தான் வைக்கணும். நார்மல் இதில் வச்சிடாதீங்க. அதாவது சிங்கிள் டோர் இருக்கவங்க ஃப்ரீசர் பாக்ஸ் ஐஸ் கட்டுறது இல்லையா, அதில் வைக்கணும். டபுள் டோர் இருக்கவங்க மேல் டோரில் வைங்க.
வச்சுட்டிங்கன்னா இது வந்து நாலு இல்லை ஆறு மாதம் வரைக்கும் கூட ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். அப்பப்போ எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. நேற்று வந்து அப்படியே கண்டினியூஸாக வேலை பார்த்தேன், அதனால இன்றைக்கி வேண்டான்னு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். இப்போ வந்து நம்ம க கடலை வந்து அப்போவே வேக வச்சு காமிச்சிருப்பேன் நான் உங்களுக்கு. அதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து கடலை நல்லாவே வெந்துடுச்சு. நான் வந்து ஒரு பத்து விசில் வச்சோம். உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். கடாயில் இங்கே வேக வச்சது இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சன்னா மசாலா தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் வந்து நூறு கிராம் ஒரு கப் அளவுக்கு சன்னா ஊற வச்சிருந்து வேக வச்சுட்டேன். இப்போ அதுக்கு தேவையான மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மூணு வெங்காயம் இந்த மாதிரி சைஸு, அதேமாதிரி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு மூணு சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். அது சின்ன சின்னதாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். வேக வச்ச கடலையை கொஞ்சம் அள்ளி வச்சுருக்கேன். இது வந்து மேலே வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு. அடுத்து வந்து கொத்தமல்லி இப்போ எது அரைக்கலாம் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு கடாய் காஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இதில் நம்ம வந்து என்னென்ன போட்டு வதக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பச்சை மிளகா ஒன்று உடச்சி போட்டுக்கிறேன். கூட வெங்காயம் இங்கே கட் பண்ணி கூட சேர்த்து வதக்கலாம். நான் அரைக்கிறதுக்கு தானே நாலாக வெட்டியிருக்கேன். அதுமாதிரி தக்காளியுமே நாலாக வெட்டி தான் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் பச்சையாக கூட சேர்த்து அரைக்கலாம், பட் அது கொஞ்சம் லேட் ஆகும். இப்படி வதக்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. நம்ம Mom sixty சேனலில் எப்பவுமே ஈஸி மெத்தட் தான். இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா வந்து மசாலாவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது வெங்காய தக்காளி வதங்கிறதுக்காக தான் போடுறேன். கொஞ்சம் மூடி வைக்கலாம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நடுவில் ஒரு முறை நான் மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சா நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்க. இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நல்லா பெரிய பல்லாக இருந்தால் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் வதக்கி அரைச்சிக்கலாம். கூட வந்துட்டு கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துடலாம். லேசாக வதக்கி விட்டால் போகிறோம். இது கூடயே அரை ஸ்பூன் சோம்பு, சின்ன பட்டை ரெண்டு, ரொம்ப அதிகமாக போடலன்னா ரெண்டு லவங்கம், அவ்வளோதான். கூட வந்து கரம் மசாலா பவுட்ரு ஒரு சின்ன ஸ்பூன், அவ்வளோதான். இதை வதக்கிட்டு இதை ஆறட்டும். சும்மா லேசாக வதக்கி விட்டால் போதும். அப்படியே ஆறட்டும். நம்ம அப்புறம் மிக்சியில் அரைச்சி அரைச்சி இது கூடயே நம்ம வேக வச்சு இந்த கடலை இருக்குல்லையா அதையும் சேர்த்து விட்ருவோம். எல்லாத்தையும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், தனியா பவுடர் ஒரு முக்கால் ஸ்பூன். அந்த சூ சூடுலேயே அப்படியே வதக்கி விட்டுட்டா போகிறோம். அப்படியே ஆறட்டும்.
இங்கே நம்ம என்ன எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து வாழைப்பூ வா அலசி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருத்து போச்சு, முதல்ல நல்லா தான் இருந்தது. சின்ன வெங்காயம் நச்சு வச்சுருக்கேன், பூண்டு நச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து முருங்கைக்கீரை கொஞ்சம் அலசி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுமே சேர்த்து நம்ம பொரியல் தான் செஞ்சுக்க போகிறோம். கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் தான் தின்ன போகிறாங்க. பாப்போம் குறைஞ்சிரும் அப்படியே அப்படின்னு நினச்சி நான் போடுறேன். முடியுமா என்னன்னு தெரியல. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுப்போம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை முதல் போட்டு அப்புறம் போடுறாங்க. அது எப்படி போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் அதை ஃபஸ்ட் டைம் வந்து நான் வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் சேர்த்து பொரியல் பண்ண போகிறேன். இதில் வந்து கடுகு, சீரகம், உளுந்து, இதில் வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு பாதி கிள்ளி போடுறேன், ரொம்ப போடல, அடிக்கில்லை, இந்த அளவுக்கு போதும். இப்போ இதில் நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் நச்சு வச்சுருக்காங்க, அது போட்டுக்கலாம். பூண்டு பூண்டு வதங்கட்டும். இப்போ இதுலேயே முருங்கைக்கீரை அலசி வச்சுருக்காங்க, அது போட்டுடலாம். இது அப்படியே வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம வாழைப்பூ போட்டுக்கலாம். அது சரியாகவே கட் பண்ணலை அதை, ஏன்னா அது வழுக்கி வழுக்கி போகுது. நல்லா பிஞ்சு இளம் இதை வந்து ஒரு நாலஞ்சு நாளாக வச்சு இப்படி ஆகிப்போச்சு. நல்லா வெள்ளையாக தான் இருந்தது வைக்கும்போது, பரவாயில்ல, உள்ளே போயிடுச்சு கீரை. இதுக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம், இவ்வளோ போதும். கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம், எந்த அளவுக்கு போதும், இதுவே அதிகம். பூண்டு வெங்காயம் எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ வந்து வாழைப்பூ கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அதுக்காக தண்ணி விடுறேன். இல்லைன்னா நீங்கள் அப்படியே மூடி போட்டு கூட வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி இருக்கட்டும், வெந்துடும். இங்கே வந்து நம்ம ஆற வச்சதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எல்லாமே போட்டோம். கொஞ்சம் உப்பு குறைச்சலாக இருந்தால் இருக்கலாம், அது மட்டும் தான் நம்ம சேர்க்க வேண்டி வரும். மற்றபடி எல்லாம் சேர்த்தாச்சு. கடைசியில் ஒரு இன்க்ரீடியன்ட் அது மட்டும் தான் சேர்க்கணும், அது அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து எல்லாம் நைஸாக அரைச்சாச்சு. இங்கே வந்துட்டு ஒரு பேன் போட்டிருக்கேன்.
சன்னா மசாலாவை தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் இருக்கணும் இதுக்கு, இந்த சன்னா மசாலாக்கெலாம். ஏன் நான் கேட்கலாம், வந்து மசாலா வந்து நம்ம அரைச்சி சேர்க்கணும். நிறைய முறை சொல்லியிருப்பேன். நீங்கள் அப்படியே வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி செய்கிற மாதிரி இருந்தால் இதில் பாதி எண்ணெய் தான் பிடிக்கும். பட் இந்த டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி தான் நார்த் இந்தியன் டிஷ்ஷு செய்வாங்க, அதனால போட்டிருக்கேன். நீங்கள் வேணாம்னா நீங்கள் குறைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டு பட்டையை போட்டுடலாம். இந்த பேனில் செய்யும்போது பொதுவாக சூடு எண்ணெய் ஆகிட்டோடனே லைட்டாகவே ஆஃப் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த ஃப்ளாட்டான பேன் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கம்ப்ளீட்டாக வெளியே போயிடுது. நான் இப்போ ஸ்டவ்வை நிறுத்திட்டேன். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம கடாயை நார்மலாக டீப்பாக இருக்கிற வெசல்னால் நம்ம பரவாயில்ல, கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா கூட வெளியெல்லாம் அடித்து போகாது. இது என்ன ஆகும், ஸ்டவ்வையே பாழ் பண்ணிடுது. இது வந்து இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் இது சூடு கம்மியாகட்டும், நம்ம அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் போட்டுடலாம். அப்போ தான் வெளியில் எண்ணெயெல்லாம் வந்து போகாமல் அடி பிடிக்காமல் இருக்கும். அடுத்து இங்கே பார்த்துடலாம், இங்கே வாழைப்பூவும் முருங்கைக்கீரை எப்படி இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக மூடி வச்சு முருங்கைக்கீரை வேக வைக்கக்கூடாது தான். பட் என்ன செய்ய, அந்த வாழைப்பூ சேர்த்து போடும்போது கொஞ்சம் அது சாஃப்டாக இருந்தால் ஒரே ஆவியிலே வெந்துடும். வெந்திருக்கா பார்க்கலாம். அப்புறம் ஹார்டாக தான் இருக்குது. கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இப்போ வந்து தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்து கொண்டு வந்ததுனால கெட்டியாக இருக்குது. அப்படி அவ்வளோதான். ஒரே ஒரு பரட்டி பரட்டிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ வந்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. வாழைப்பூ முருங்கைக்கீரை பவுலுக்கு மாற்றிடுவோம். இப்போ இங்கே இது ஓப்பன் பண்ணலாம். நான் நடுவில் ரெண்டு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். பார்த்தீங்களா, எண்ணெய்லாம் பிரிஞ்சு இப்போ நல்லாவே வதங்கி வந்திருக்கோம். இப்போ இதில் நம்ம வேக வச்ச இந்த மூக்கடலையை, சாரி ஒயிட் சன்னா சேர்த்துருவோம். மூக்கடலைன்னா அந்த கருப்பை தான் சொல்லுவாங்க. இதுவுமே மூக்கடலை தான், வெள்ளைக்கடலை, சன்னா, காபூல் சன்னா, ஒயிட் சன்னா, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வரணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி மிக்சி ஜார் கழுவிட்டு தண்ணி இருக்க சேர்த்துவோம். இதில் தான் இது மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வரணும். இந்த மாதிரி வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து கசூரி மேத்தி, நான் எப்பவுமே அந்த ஷீட்டை வந்து அதுலேயே தான் கட் பண்ணி போடுவேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியாமல் போயிடும் வேறு யாராவது எடுத்தால். யாரும் சமைக்க மாட்டாங்க, நான் தான். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்துருக்கேன். இது நல்லா வச்சு இப்படி உள்ளங்கையில் கசக்கிட்டு அப்படியே போட்டு விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே மூடி வச்சிருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மரில் போட்டுடலாம். நம்ம கீரை பொரியல் நிறையா இருக்குது இல்லையா, நான் தான் சாப்பிட்ணும். கீரையும் வாழைப்பூ பொரியலும். அதனால இப்போ நான் கொஞ்சம் அள்ளி வச்சு சூடாக இருக்கப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ கொஞ்சம் நிறையவே சாப்பிட்ருவேன். அப்போ நான் ரைஸ் கூட கம்மி பண்ணி சாப்பிட்டுக்குவேன். அதனால கொஞ்சம் இப்போ சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட்டேன் ஒரு கப்பு பொரியல். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணிட்டேன். சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், நல்லா இருக்குது.
அடுத்து இங்கே நம்ம என்ன பண்ணலாம், அது மசாலா ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம கோதுமை மாவு சப்பாத்திக்கு பிசைஞ்சிக்கலாம். இருக்கும் போல் நான் காமிக்கல, பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இது ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கேன். நடுவில் வந்து நான் ரெண்டு முறை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன், அது உங்களுக்கு காட்டுறேன். நான் நம்ம நான்ஸ்டிக்கு இருக்கிறதுனால அது கொஞ்சம் அடியெல்லாம் பிடிக்காது, அதனால கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரத்தில் செஞ்சால் கொஞ்சம் இடையில நல்லா கலரி கொடுங்க. இப்போ நம்மளோட சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவை வந்து நீங்கள் வந்து மசாலா பூரிக்கு கூட யூஸ் பண்ணலாம். அது வந்து வீடியோ நான் போட்டிருக்கேன், எப்படி செய்யணும் இப்போ செய்யணும். அது இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி. நான் வெங்காயம்லாம் இதில் போடலை, ஏன்னா கெட்டு போயிடும்னு நான் போடலை. சாப்பிடும்போது நம்ம மேலே ஆனியன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். திக்காயிடும் அதுவே. இன்னும் நம்மளோட சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சப்பாத்தி, நான், புல்கா, ரோட்டி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து இது பவுலுக்கு மாற்றிட்டு மேலே வந்து கொஞ்சம் கார்னிஷ் பண்ணிக்கலாம். ஆனியனும் கொத்தமல்லியும் போட்டு. நான் இது கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், ஏன்னா வேறு பாதி அங்கே வச்சுருக்கேன். இது டின்னர் கட்டி கொடுத்தா கெட்டு போயிடும்னு. இது நம்மளுக்கு சூப்பரான ஒரு சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து சமையல் வந்து முடித்த உடனே அதுக்கப்புறம் டின்னர் பாக்ஸு, அப்புறமா சாப்பிட்ற வீடியோ எல்லாமே போடுவேன். பட் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் போனேன், டக்குன்னு அந்த வீடியோவும் போட முடியாமல் தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சடனாக தான் போய் எமர்ஜென்சிக்காக கேஷுவாலிட்டியில் போயிருந்தேன். அதனால் வந்து தொடர்ச்சியாக எனக்கு வீடியோ போட முடியல. என்ன இவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிடலாம், இப்போ வந்து வீடியோ போட்டிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. நானே வீடியோ எடுக்கிறதுனால வேறு யாரும் எடுக்காததுனால நான் தான் எடுத்தாகணும் கட்டாயத்துக்காக. அங்கே போன பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. அது வேறு ப்ராப்ளம் அப்படின்றதுனால வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். யாரும் தப்பாக வந்து கமெண்ட் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. இது வந்து நான் ஒரு அவேர்னஸ் வீடியோவை தான், அந்த ஹாஸ்பிட்டல் வீடியோ, அந்த மூணு நாள் தங்கி டிஸ்சார்ஜ் ஆன வீடியோ எல்லாமே பின்னாடி வரும் உங்களுக்கு. அது என்னத்துக்கு போனோம், அது என்ன ஆச்சு, அதுக்கு என்ன ரிசல்ட் வந்தது, அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக என்ன சிகிச்சை முறை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் தெளிவாக ஒரு வீடியோவாக அப்பப்போ போடுவேன். அது வந்து அவேர்னஸ்க்காக தான். தயவு செஞ்சு வேறு எந்த காரணமும் இதனால் கிடையாது. நான் சப்போஸ் நான் வந்து இந்த வீடியோ போட முடியாத இனிமேல் சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து நான் வந்து வீடியோ போடுறதை நிறுத்திக்குவேன். நீங்கள் யாரும் தப்பாக கமெண்ட் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. வே இது வந்து வியூஸ்க்காகலாம் நான் எதுவுமே நான் இதை போடலை. இது வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கணும். ஒரு கமெண்ட்டு கூட நான் பார்த்தேன், இந்த மாதிரி இந்த டைமில் கூட வீடியோ போடுறது உலகம் எங்கேயோ போகுதுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உடம்பு சரியில்லைன்றது வந்து சிலதெல்லாம் நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் பல நாளாக வந்து அவதிப்பட்டுட்டு இருந்தேன். அது வந்து இப்போ தான் எனக்கு நேரம் வந்தது போல், அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணினாலும் சரி பண்ணலனாலும் என் உடம்பு வந்து சரியில்லைன்னா நான் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறதை ஸ்டாப் பண்ணிவிடுவேன். அதனால் தயவு செஞ்சு பேட் கமெண்ட் போட்டுடாதீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் thanks சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல்ஸ் வீடியோ வந்து தொடர்ந்து நான் போடுவேன் கண்டிப்பாக. எனக்கு வியூஸ் வந்தாலும் வரலனாலும் அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோடு தான் நான் அதை போட போகிறேன். அதனால் இதனால் வந்து எனக்கு ஒரு மன திருப்தி தான் இதில். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் உங்களை கேட்டுக்கிறேன். Thank you.